ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில கண்ணீர் தான் நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை மற்றவங்க நம்மளை அவமானப்படுத்தும் போது, நம்மளை வேதனைப்படுத்தும் போது நம்முடைய கண்களில் இருந்து தாரை தாரையாய் கண்ணீர் சுரக்கிறதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா? எல்லாராலும் பேசப்பட்டு குற்றப்படுத்தப்பட்டு கூனி குறுகி நிற்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய நிந்தனைகளையும் உங்களுடைய கண்ணீர்களையும் ஒரு முடிவை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது இருபத்தி ரெண்டு. நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும், நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறேன். இந்த நாட்களை பார்க்கிறோம், நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உன் நிந்தனைக்கும் அவமானத்திற்கும் ஒரு முடிவு கடந்து வரப்போகிறது. அந்த அவமானங்களை தாங்க முடியாதபடிதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், தற்கொலைக்கு நேராக ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் நிந்தனையும் அவமானத்தையும் உங்களை விட்டு அகற்றப் போகிறேன். உன் கண்ணீருக்கு நான் ஒரு பதிலை கொடுக்க போகிறேன். ஏன்னா அதனால தான் அங்கே சொல்ற வசனத்துல சொல்றேன், பிரபுக்களும் அவங்களோட உட்கார்ந்து பேசி என்ன செய்றாங்க, அவனுக்கு விரோதமான காரியங்களை அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள்லாம் விரோதமா பேசிக்கொள்ளியிருக்கிறாங்க. ஆனா நான் உங்களுடைய வசனத்தை தியானிக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில எந்தெந்த இடத்துல நீங்க கூனி குறுகி நின்றீர்களோ எல்லாராலும் குற்றப்பட்டவர்களாக, எல்லாராலும் கைவிடப்பட்டவர்களாக இந்த நாளிலே அழுது கொண்டே இருக்கீங்களா? ஆண்டவரே, இந்த அவமானத்துல இருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கப்பா, என்னால வெளியே வர முடியல, நான் தப்பு பண்ணுனது உண்மைதான், ஆனா இதுல இருந்து என்னால வெளியே வரவே முடியலை ஆண்டவரே, அதையே சொல்லி என்னை அவமானப்படுத்தி குற்றப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்களே, நான் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறேனே, இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை தர மாட்டீங்களா? நான் ஒரு நாள் குடிச்சேன், இன்னைக்கு நான் குடி குடிக்கவே இல்லை. இப்படி ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லி சொல்லி உங்களை குத்தி குத்தி பேசுறாங்களா? அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. தாவீதை கூட அப்படிதான் பேசுனாங்க. ஆனா அவன் மௌனமா இருந்தான். இன்றைக்கு நீங்க மௌனமா இருக்கிற காரியத்துல யாரெல்லாம் உங்களை நிந்திச்சாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, அவங்க மத்தியில ஆண்டவர் இந்த நாளில ஒரு முடிவை உண்டு பண்ண போகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, நீங்க அதிசயங்களை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா. அப்போ உம்முடைய பிள்ளைகளுடைய நிந்தனைகளையும் அவமானங்களையும் கண்ணீர்களையும் ஆண்டவரே ஒரு முடிவை நீர் கொடுக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. உன் கண்ணீருக்கு ஒரு முடிவு சமயமாயிற்று, உன் வேதனைகளுக்கு ஒரு முடிவு சமயமாயிற்று, உன் அவமானத்திற்கு நிந்தனைகளுக்கு ஒரு முடிவு சமயமாயிற்று என்று சொல்லுகிறவர் இந்த நாளில் எங்களோடு கூட இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா எல்லா காரியத்தையும் நீர் முடித்து கொடுக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய பெயரை ஆண்டவரே ஜீவ புஸ்தகத்தில் நீர் எழுதி வைக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. என்ன காரியத்திற்கு தாகத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ, என்ன காரியத்திற்காக ஏங்கி கொண்டு இருக்கிறார்களோ, அந்த காரியத்தை நீ செய்வீராக. உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் செய்து உன் ஆலோசனை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாட்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல் ஆண்டவரை நீர் தெளிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.